அறிந்தவராக இருக்கலாம், அறியாதவராக இருக்கலாம், தெரிந்தவராக இருக்கலாம், தெரியாதவராக இருக்கலாம், யாருக்கோ யாரோ ஒருவர் சலாமு அலைக்கும் என்று ஒருவரை சிரித்த முகத்தோடு அழகான வார்த்தைகளோடு நாம் அவருக்கு சொல்கிற அந்த சலாம் இருக்குது, எவ்வளவு பெரிய அழகான ஒரு முகமன், உங்கள் மீது ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்கிற அற்புத பிரார்த்தனையை யாரென்று அறியாத ஒருவருக்கு செய்ய வேண்டியதுதான் ஒரு முஸ்லிமுனுடைய பண்பு. அதுதான் நம்மை இறை நம்பிக்கையாளராக ஆக்கும். அந்த இறை நம்பிக்கை தான் நம்மை சொர்க்கத்தில் சேர்க்கும் என்று சொன்னால், எப்பேற்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு யாரென்று அறியாதவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருகிற போதனைகளை நாம் பெற்று நம்மை நல்வழியில் செலுத்த வேண்டிய நாம் இன்றைக்கு அதற்கு நேர் எதிரான குணத்தை பெற்று ஒருவன் மீது இருக்கிற அந்த வெறுப்புணர்வில் எப்படி அவன் முன்னேற முடியும், எப்படி அவன் சிறந்து விளங்கலாம், எப்படி அவனுக்கு இந்த செல்வம் வழங்கப்படலாம், எப்படி அவன் இந்த மாதிரி வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் என்கிற பொறாமை உணர்வு நமக்கு ஏற்படுகிறது என்றால், முஃமின் என்கிற அந்த பண்பில் இருந்து நாம் பின்வருகிறோம், ஒருவரை நேசிக்க தவறுகிறோம், அந்த சொர்க்கத்தை பெறுகிற வாய்ப்பை இழக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் பேரருளால் இந்த நாட்களில் சிறந்த ஜுமாவுடைய நாளில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தபடி நமது இந்த ஜுமாவின் வணக்கத்தை நிறைவு செய்கிற நோக்கில் இங்கு குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனித வாழ்க்கையில் அவனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் வழிகாட்டுகிறது. இப்படி வழிகாட்டுகிற போது ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய நற்குணங்கள் என்னென்ன என்கிற அடிப்படைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருவதை போன்று, ஒரு முஸ்லீமிடத்தில் இருந்துவிடவே கூடாத தீய குணங்களை பற்றியும் இறைவன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அந்த வகையில் மார்க்கம் நமக்கு எச்சரிக்கை செய்கிற மிக மோசமான ஒரு பண்புதான் இந்த பொறாமை என்கிற ஒரு உணர்வு. பரவலாக இதன் விபரீதத்தை உணராமல் இன்றைக்கு சின்னஞ்சிறிய பிள்ளைகளில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நல்லோர்கள் கூட இந்த பொறாமை என்கிற ஒன்றில் விழாமல் இருப்பதை நம்மால் பார்க்க முடியவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மனித வாழ்க்கையில் பொறாமை என்பது பின்னி பிணைந்து போய் நிற்கிறத நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த பொறாமை என்பது இன்னொரு மனிதருக்கு எதிராக நாம் ஆற்றுகிற ஒரு எதிர்வினை, இது ஒரு நச்சு பண்பு, இது ஒரு மோசமான ஒரு குணம் என்கிற ஒரு பார்வை பெரிதாகவே இல்லாத நிலையத்தான் நாம் பார்க்க முடிகிறது. இந்த பொறாமை உணர்வு ஒரு மனிதனிடத்தில் பகைமையை உண்டாக்கி விரோதங்களை ஏற்படுத்தி பல்வேறு உறவுகளை முறித்து வாழ்கிற சூழலை ஏற்படுத்தி பல்வேறு பெரும்பாவங்களை செய்வதற்கான அடித்தளமாக அமைந்து விடுகிறது என்பதை மார்க்க வழிகாட்டுதல்களோடு நம்மால் பார்க்க முடிகிறது. முதல்ல பொறாமைனா என்ன என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது என்று நாம் பார்க்கிற போது, நாம இந்த பொறாமை என்கிற ஒன்றை எடுத்துக்கொண்டோம்னா, சக மனிதர்களிடத்தில் நம்மை விட அவர் ஏதோ ஒரு விதத்தில் சிறந்த நிலையில் தான் இறைவன் படைத்திருக்கிறான். இந்த யதார்த்தத்தை ஒரு முஸ்லிம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆனா நாம இன்னொரு மனிதரை பார்க்கிற போது இறைவன் அவருக்கு நம்மை விட ஏதோ ஒரு விதத்தில் மேன்மை அளித்திருந்தான், ஒரு நன்மையை ஏற்படுத்தியிருந்தான் என்றால், என்ன இவன் இப்படி இருக்கிறான் என்று நாம் ஏங்குகிற ஒரு சூழல். அது அப்படியே ஒரு கட்டம் அதை தாண்டி நம்மை விட அழகிலேயோ அறிவிலேயோ புகழிலேயோ பல ஏதோ ஒரு அந்தஸ்திலேயோ செல்வாக்கிலேயோ சிறந்திருக்கிற ஒருவனை பார்த்து அந்த நிலைக்கு நாம் வர வேண்டும் என்பதை தாண்டி அவனை இல்லாமல் ஒழிக்க வேண்டும், அந்த நிலையிலிருந்து அவன் இறங்க வேண்டும், இழிவடைய வேண்டும் என்கிற ஒரு உச்சபட்ச ஒரு மோசமான அந்த உணர்வு தான் இந்த பொறாமை என்று நாம சொல்றோம். இன்னும் ஒரு படி மேலே போய் நாம் என்ன துன்பத்தை அனுபவிக்கிறோமோ, நாம் இருக்கிற வறுமையில் அவர்களும் இருக்கணும், நான் பட்டிருக்கிற கஷ்டங்களை அவனும் பட வேண்டும், நான் படுகிற சிரமத்தை அவனும் அடைய வேண்டும் என்கிற ஒரு ஒரு மோசமான பண்பு என்பது ஒரு முஸ்லிமிடத்தில், இறை நம்பிக்கையாளரிடத்தில் இருந்துவிடவே கூடாத பண்பாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நீங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எப்படியான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறார்கள் என்றால், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தான் எதை விரும்புகிறாரோ அதை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்பாதவரை அவர் இறை நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். நாம எதை விரும்புகிறோமோ, எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ, அதே நிலையில் நம்மோடு சேர்ந்திருக்கிற ஒரு சக சகோதரனும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் ஒரு இஸ்லாமியனுடைய, ஒரு முஃமினுடைய பண்பாக அல்லாஹுவின் தூதர் குறிப்பிடுறாங்க. ஆனா இந்த பொறாமை என்பது இதற்கு நேர் எதிர்குணமாக, ஈமானும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பொறாமையும் ஒன்றாக குடிகொண்டிருக்க முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு நேர் எதிர்குணமாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் இந்த பொறாமை ஏற்படுகிற போது ஒரு ஒரு முஸ்லிமினுடைய பண்பு எப்படி இருக்கணும்னா சிறந்து இருக்கணும். ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கேள்விப்படுகிற போது அவனுக்கு வேலை கிடைத்திருக்கிறது அப்படின்னா நாம் நமக்கு கிடைத்ததை போன்று நாம் அதை மிக சந்தோஷப்பட வேண்டிய ஒரு காரியமாக எடுத்துக்கொள்கிற அந்த மனநிலையில் இருக்க வேண்டிய நாம்
அதற்கு எதிராக வருத்தப்படுகிறோம், அதை அவனுக்கு கிடைக்கக்கூடாது என்று விரும்புகிறோம் என்றால் எவ்வளவு ஒரு இழிவான செயலாக அது இருக்க முடியும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் அல்லாஹுவின் தூதர் இதை தடை செய்கிற ஒன்றாக, நபி அவர்கள் தடுத்த ஒன்றாகவே நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், லா தபாகலு, நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள். ஒலா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். ஒலா ததாபரு, நீங்கள் ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிடுங்கள் அல்லாஹுவின் அடியார்களே என்று அல்லாஹுவின் தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இன்னும் அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள், வலா யஹில்லு லி முஸ்லிமின் ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாசதி ஐயாம், மூன்று நாளுக்கு மேல் ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னுடைய சகோதரனோடு பேசாமல் இருப்பதற்கு அனுமதி கிடையாது. எவ்வளவு கோபம் இருக்கட்டும், எவ்வளவு வெறுப்புணர்வு இருக்கட்டும், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி எதுவும் இருக்கட்டும், எவ்வளவு விரோதம் இருக்கட்டும், மூன்று நாளுக்கு மேல் தன்னுடைய சகோதரனோடு இந்த வெறுப்புணர்வை அவன் தொடரச் செய்யக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுவதை பார்க்கிறோம். அதை உடைக்கிற வாய்ப்பையும் மார்க்கம் ஏற்படுத்தி தருகிறது. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், வ ஹைருஹுமா அல்லதி யப்தஉ பிஸ்ஸலாம், உங்களில் சண்டையிட்டுக் கொண்ட இருவருக்கு மத்தியில் அந்த மூன்று நாட்களுக்குள் அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பை அல்லாஹுவின் தூதர் சொல்லித் தருகிறார்கள். உங்கள் அல்லாஹுவிடத்தில் சிறந்தவர் யார் தெரியுமா? போட்டியில், ஈகோவில் நம்மை விட நானா நீனா என்று பெருமை பாராட்டுகிற நிலைக்கு மாறாக அல்லாஹுவினிடத்தில் சிறந்தவர் யாராக இருக்க முடியும் என்றால், இந்த வெறுப்புணர்வை எல்லாம் விட்டு, இந்த மனக்கசப்புகளை எல்லாம் உடைத்து தள்ளி, இந்த கோப தாபங்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு அல்லாஹுவிடத்தில் நான் சிறந்தவனாக ஆகப் போகிறேன் என்று சொல்லி சலாத்தை சொல்லி அதை முடிவுக்கு கொண்டு வருகிறாரே, அந்த பிணக்கத்தை இணக்கமாக மாற்றுகிறாரே, அவர்தான் அல்லாஹுவிடத்தில் சிறந்தவராக இருக்க முடியும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற போது எப்படி ஒருவர் மீது நாம பொறாமை கொள்ள முடியும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், லா ததுகுலூனல் ஜன்னா ஹத்தா துமினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளாத வரைக்கும் அந்த சொர்க்கத்தில் நுழைய முடியாது. இறை நம்பிக்கையாளர் ஆவதுதான் அந்த சொர்க்கத்திற்கு நீங்கள் செல்லுவதற்கான அடிப்படை என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு, வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் அந்த இறை நம்பிக்கையாளராக ஆக வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் நேசம் செலுத்தாத வரை இறை நம்பிக்கையாளராக ஆகவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கான வழியை சொல்லுகிறார்கள், வலா துமினு ஹத்தா தஹாபு அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமுஹு தஹாபப்தும்.
நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லித் தரட்டுமா? அதன் மூலமாக ஒருவருக்கொருவர் நீங்கள் நேசம் செலுத்தலாம் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள். அஃசு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை சொல்லி பரப்பிக் கொள்ளுங்கள். ஒன்றுமில்லாத ஒரு சகோதரனுக்கு யாரென்று அறிந்தவராக இருக்கலாம், அறியாதவராக இருக்கலாம், தெரிந்தவராக இருக்கலாம், தெரியாதவராக இருக்கலாம், யாருக்கோ யாரோ ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒருவரை சிரித்த முகத்தோடு அழகான வார்த்தைகளோடு நாம் அவருக்கு சொல்கிற அந்த சலாம் இருக்குதே, எவ்வளவு பெரிய ஒரு முன்மாதிரி, எவ்வளவு பெரிய அழகான ஒரு முகமன். உங்கள் மீது ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்கிற அற்புத பிரார்த்தனையை யாரென்று அறியாத ஒருவருக்கு செய்ய வேண்டியதுதான் ஒரு முஸ்லிமுனுடைய பண்பு. அதுதான் நம்மை இறை நம்பிக்கையாளராக ஆக்கும். அந்த இறை நம்பிக்கை தான் நம்மை சொர்க்கத்தில் சேர்க்கும் என்று சொன்னால், எப்பேற்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு யாரென்று அறியாதவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருகிற போதனைகளை நாம் பெற்று நல்வழியில் செலுத்த வேண்டிய நாம் இன்றைக்கு அதற்கு நேர் எதிரான குணத்தை பெற்று ஒருவன் மீது இருக்கிற அந்த வெறுப்புணர்வில் எப்படி அவன் முன்னேற முடியும்? எப்படி அவன் இந்த நிலைக்கு உள்ளாக முடியும்? எப்படி அவன் சிறந்து விளங்கலாம்? எப்படி அவனுக்கு இந்த செல்வம் வழங்கப்படலாம்? எப்படி அவன் இந்த மாதிரி வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் என்கிற பொறாமை உணர்வு நமக்கு ஏற்படுகிறது என்றால், அப்ப இது ஒரு முஃமின் என்கிற அந்த பண்பில் இருந்து நாம் பின்வருகிறோம், ஒருவரை நேசிக்க தவறுகிறோம், அந்த சொர்க்கத்தை பெறுகிற வாய்ப்பை இழக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எப்படி ஒரு மனிதனிடத்தில் அப்படியே லேசா துளிர் விடும் அப்படின்னா, ஒருவரை பார்ப்பதில் இருந்து தான் இந்த தீய அடிப்படையை நாம் இடுகிறோம். மற்றவரை பார்ப்பது, எய்த்த வீட்டுக்காரனை பார்க்கிறது, பக்கத்து வீட்டுக்காரனை பார்ப்பது, அவனை பார்ப்பது, இவனை பார்ப்பது, நம்முடைய வாழ்க்கை தரம் ஏன் அப்படி இல்லை என்று நாம் எடை போடுவது, இது ஒரு மனநோய். அப்படியே பார்த்து கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போகிற ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொள்கிற ஒரு மோசமான நிலை என்பதை மறந்துடக்கூடாது. ஆனால் மார்க்கம் நமக்கு சொல்கிற அழகான அற்புதமான வழிகாட்டுதல் என்ன தெரியுமா? நம்மிடத்தில் இருக்கிற ஒன்றை நீங்க நினைத்து பாருங்க. ஏதோ இல்லாத ஒன்று, ஏதோ நம்மிடத்தில் குறைவாக இருக்கிற ஒன்றை நினைத்து வருத்தப்பட்டு இன்னொருவரிடத்தில் ஒரு பொருள் இருக்கிறது, இன்னொருவர் ஏதோ ஒன்றில் சிறந்திருக்கிறார் என்று பார்ப்பதற்கு பதிலாக இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிற ஆயிரக்கணக்கான அருட்கொடைகளை யோசிச்சு பாருங்க. அதைத்தானே செய்ய மறுக்கிறோம். அவர் நம்மை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நம்மிடையே எவ்வளவோ இருக்கிறது. இறைவன் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை வழங்கியிருக்கிறானே, இறைவனுடைய பல அருட்கொடைகளை நாம் பெற்றிருக்கிறோமே, அதை நினைத்து பார்க்க மறுத்துவிட்டு அடுத்தவனையே பார்க்கிறோம்.
அடுத்தவரையே நாம் கவனிக்கிறோம். பார்ப்பதிலேயுமே மார்க்க வழிகாட்டுதலோடு நம்முடைய பார்வை இருந்திருந்தால் இந்த தவறு ஆரம்பத்திலேயே நாம தவிர்த்து விடலாம். மார்க்கம் என்ன வழிகாட்டுகிறது? இதா நலர அஹதுக்கும் இலா மன் ஃபுல்லில அலைஹி மின் மால் வல் ஹுல்க். உங்களை விட பொருளாதாரத்திலேயோ அழகிலேயோ ஒருவர் சிறந்தவராக இருக்கிறார் என்று நீங்கள் பார்க்க நேரிட்டால் ஃபல் எந்துரு இலா மன்ஹு அஸ்ஃபல மின்ஹு, உங்களை விட கீழானவரை அவர் பார்க்கட்டும். நீ போய் பார்க்கத்தான் முடிவு செய்யற, போய் பார்க்கிற அப்படின்னா ஏன் உனக்கு மேல உள்ளவன் என்று நீ அவனை பார்க்கிறாய்? உனக்கு கீழே ஆயிரம் பேர் இருக்கிறான். நீ பைக்ல போனா காரில் போகக்கூடியவனை ஏன் பார்க்கிறாய்? உனக்கு கீழ் பைக் வாங்க வழி இல்லாம நடந்து போகிறானே, பல்வேறு விதமான மோச அவல நிலையில் இருக்கிறானே, உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறானே. அப்ப அதை பார்ப்பதற்கு பதிலாக ஏதோ ஒன்றை இவன் பார்த்துவிட்டு இதுதான் நிம்மதி, இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இதுதான் நம்முடைய எதிர்காலம், இதுதான் முன்னேற்றம் என்று தப்பு கணக்கு போட்டு இப்படி தன்னுடைய வாழ்க்கையை இதிலேயே தொலைத்து நிற்கிற ஒரு அவல நிலைதான் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. இன்னும் நாம் பார்க்கிறோம், அப்படியே அந்த உணர்வு பெருக்கெடுக்க ஒருவனை பார்த்த பிறகு இவன்லாம் இப்படி இருக்கிறானே, இவனுக்கு மட்டும் எப்படி இப்படி கிடைக்கிறது, நம்மிடம் இல்லாத ஒன்று, நாம் ஆசைப்படுகிற ஒன்று, நாம் விரும்புகிற ஒன்று இவனுக்கு எப்படி போகலாம் என்கிற அந்த பார்வை இருக்குது. இதை நாம் இப்படி பொறாமைப்படுவதற்கு உண்மையிலுமே நியாயம் இருக்கிறதான்னு யோசிக்கணும்ல. ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலகத்தை மார்க்கம் சொல்லுகிற திருமறை குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிற அடிப்படையில் விளங்கி இருக்கிற ஒருவன் அப்படி நினைக்க முடியுமா? ஏதோ ஒருவன் செல்வத்தில் சிறந்திருக்கிறான் என்றால், அறிவாற்றலில் சிறந்திருக்கிறான் என்றால், ஏதோ ஒன்றை ஒரு ஒரு வசதி வாய்ப்பை பெற்றிருக்கிறான் என்றால் அது அவனாக முடிவு செய்து அந்த நிலைக்கு வர முடியுமா? அது அவனா தேர்ந்தெடுத்து அவனாக அவனுடைய உழைப்பிலேயோ அவனுடைய முயற்சியிலேயோ அவனுடைய தனிப்பட்ட ஆற்றலிலேயோ அவன் வரல. அதை ஏற்படுத்தியது அல்லாஹ் என்பதை மறந்து விடுகிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், தாலிக ஃபல்லாஹி யுஅதீஹி மை யஷா. அல்லாஹ் தான் தன்னுடைய அருட்கொடையை தான் நாடியவர்களுக்கு வழங்குகிறான். அல்லாஹ் வழங்குவதால் அவன் ஈமான்தாரி என்ற அர்த்தம் இல்லை. அல்லாஹ் ஒருவருக்கு நலனை செய்கிறான் என்றால் அவர் சிறந்தவர் என்பதற்கான அடையாளம் அல்ல. எவ்வளவோ தாழ்ந்தவருக்கு, எவ்வளவோ பல நரகவாதிகளுக்கு கூட இறைவன் செல்வத்தை வழங்கலாம். எவ்வளவோ பல மோசமானவர்களுக்கு கூட பல்வேறு விதமான அறிவாற்றலை வழங்கலாம். அது இறைவன் அவர்கள் நல்லவர்கள் என்பதற்கான அடையாளமோ சிறந்தவர்கள் என்பதற்கான அடையாளமோ அது அல்ல என்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஏதோ அது அல்லாஹ் வழங்குகிறான் என்றால் இது இறைவனுடைய ஆற்றல். அல்லாஹ் அப்படித்தான் நம்மை நோக்கி கேட்கிறான். அம் யஹ்சதூன நாஸ அலாமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபலலிஹி. அல்லாஹ் தனது அருளை இந்த மக்களுக்கு வழங்கியதற்காக அவர்கள் பொறாமை கொள்கிறார்களா? நான் தானே கொடுத்திருக்கிறேன் அவனுக்கு. உலக சீராக இயங்க வேண்டும் என்றால் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் ஒருவரை ஒரு விஷயத்தில் உயர்த்தி இருக்கிறான் என்றால் அல்லாஹ் அந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறான். அப்ப நீங்கள் எதிர்க்க வேண்டியது அவரை அல்ல, நீங்கள் பொறாமைப்படுவது, அவரை ஒழிக்க வேண்டும் என்று நினைப்பது அவரோடு முடிவதல்ல. இறைவனுடைய ஆற்றலில் நீங்கள் கை வைக்கிறீர்கள், இறைவனுடைய ஆற்றலில் நீங்கள் விளையாடுகிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் ஒரு இடத்துல வைக்கிறான்னா அங்க போய் அதுல நாம குறுக்கிடுவதற்கு என்ன நியாயம் இருக்க முடியும், பொறாமைப்படுவதற்கு என்ன தகுதி இருக்க முடியும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா இந்த அடிப்படையை மார்க்கம் எந்த அளவிற்கு நமக்கு சொல்லித் தருகிறது.
இதுவும் இல்லாமல் இந்த பொறாமை ஏற்படுத்துகிற விளைவு மிக விபரீதமானது என்பதை நாம் யோசிக்கணும். ஏன்னா அது ஏற்படுத்தக்கூடிய முதல் பாதிப்பு அதை பொறாமைப்படக்கூடியவருக்குத்தான் என்பதை மறந்துடக்கூடாது. பொறாமைப்படத் தொடங்கி மற்றவர்களோடு தன்னை ஒப்பிட்டு பார்த்து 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 ஒரு மனிதன் சீரழிந்து போவதை நீங்க பார்க்கலாம். இப்போ இவனே தானாக தன்னுடைய உழைப்பை நம்பி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து தன்னுடைய வாழ்க்கையை நேரிய வழியில் அந்த பிரார்த்தனை செய்து அப்படி தொடங்கி சென்றிருக்கலாம். ஆனால் பொறாமைப்பட்டு முடங்கி போனவன் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி தூக்கத்தை தொலைத்து துக்கத்திற்கு உள்ளாகி ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து இன்னொருவன் நாசமாக வேண்டும், அழிந்து போக வேண்டும் என்கிற ஆவலோடு தன்னுடைய வேலைகளை எல்லாம் விட்டு உட்கார்ந்து மன அழுத்தத்திற்கு உள்ளாகி போகிறானே, இவன் தான் அதற்கு முதல் பலிகேடாக மாறிவிடுகிறான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்துகிறது. இது ஒரு சைத்தானிய குணம் என்பதை மறக்கக்கூடாது. நீங்க பாருங்களேன், முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து படைத்த உடனேயே அல்லம ஆதம அஸ்மா குல்லஹா, எல்லா பெயர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி தருகிறான். சொல்லி தந்த பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்தா செய்ய சொல்லி அங்கு இருக்கிற வானவர்களுக்கும் அங்கு அந்த வானவர்களோடு இருக்கிற இப்லீஸுக்கும் இறைவன் உத்தரவிடுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சில கேள்விகள் அல்லாஹ் கேட்கிறான். இவற்றினுடைய பெயர்களை சொல்லுங்கள் என்று என்கிற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். வானவர்களிடத்தில் கேட்கிற போது அதற்கான பதில் அவர்களுக்கு தெரியல, யாருக்கும் அதற்கான பெயர்கள் தெரியல. அப்ப அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பித்திருக்கிற காரணத்தினால் அவருக்கு நீங்கள் பணியுங்கள் என்று உத்தரவிடுகிற போது அந்த சைத்தானுடைய வார்த்தை வாதம் எப்படியானதாக இருந்தது? மா மனஅக அல்லா தஸ்ஜுத, இது அமர்த்துக, உனக்கு நான் கட்டளையிட்ட போது அவருக்கு சஜ்தா செய்யாமல் அவருக்கு சிரமணியாம இருந்ததற்கான காரணம் என்ன என்று இறைவன் கேட்கிற போது, அன ஹைரும் மின்ஹு ஹலக்தனி மின் நார் வ ஹலக்துஹு மின் தீன், நெருப்பில் படைத்திருக்கிறாய், அவரை களிமண்ணில் படைத்திருக்கிறாய், அவருக்கு நான் எப்படி பணிகிறது? அப்ப இந்த அடிப்படைகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவருக்கு சிரமணிய சொல்கிற போது, அவருக்கு பணிய சொல்கிற போது அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் என்கிற அந்த உணர்வை மறந்து ஒரு பொறாமை ஏற்படுது. எப்படி அவர் அறிவாற்றலாக பெற்றவராக மாற முடியும், நான் படைப்புல சிறந்தவனாக இருக்கிறேன் என்கிற மாதிரியான ஒரு உணர்வு, அந்த பொறாமை உணர்வு என்பது அவனை இன்று வரைக்கும் இழிவுக்குள்ளான விரட்டப்பட்டவனாக மாற்றி இருக்கிறது என்றால், நாம் ஒவ்வொருவரும் இந்த பண்பிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் என்ன மாதிரியான நிலைகளுக்கு உள்ளாகிறோம் என்றால், இந்த பொறாமை என்பது அப்படியே பெருகிற போது அந்த வெறுப்பின் காரணமாக கோபம் ஏற்பட்டு அந்த யார் மீது நாம் பொறாமை கொள்கிறோமோ இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லுவோம், வதந்திகளை பரப்புவோம், புறம் பேசுவோம், அவர் குறித்த அவதூறை பேசுவோம், அவரை ஒழிப்பதற்கான வாய்ப்புகளை தேடுவோம். இது எவ்வளவு பெரிய இழிவுக்கு நம்மை உள்ளாக்கும் என்று யோசிச்சு பாருங்க. திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்கிறானே, ஒருவரை பற்றி புறம் பேசுவது என்பது உன்னுடைய சகோதரனின் மாமிசத்தை, இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிப்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிற போது அவ்வளவு ஒரு கோரமான ஒரு விஷயத்தை, நாளை மறுமையில் நம்முடைய நன்மைகளை எல்லாம் இழக்கச் செய்கிற ஒரு விஷயத்தை மிக சாதாரணமாக செய்கிறோம் என்பதை யோசித்து பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு வெறுப்புணர்வு வளர்ந்து வளர்ந்து எந்த அளவிற்கு ஒரு சூழலுக்கு ஒரு மனிதனை தள்ளிவிடுகிறது என்றால், அவனை முதுகுக்கு பின்னால் இருந்து குத்துவதற்கான சந்தர்ப்பத்தை தேடுகிறோம். நீ பாருங்க, அந்த வெறுப்புணர்வுடைய உச்சம் பள்ளிக்கூடங்கள்ல இருந்து ஒரு மிகச் சாதாரணமாக இது வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். பள்ளிக்கூடங்கள்ல சின்ன பிள்ளைகளுக்கு மத்தியில் சொல்ல வேண்டிய நாம் நம்முடைய நிலை நம்ம அலுவலகங்கள்ல நம்முடைய வியாபார ரீதியான அந்த தொடர்புகள்ல நம்மிடையே அந்த பொறாமை இருக்கிற போது நாம் எப்படி பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவோம்? அதனுடைய பிரதிபலிப்பு பிள்ளைகளுக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா, இவன் எப்படி முதல் மார்க் வாங்க முடியும், இவன் எப்படி சிறந்த ஒரு நிலையை அடைய முடியும், இவனை இறக்கணும், இவன் பத்தி என்கிற அந்த எண்ணம் சிறு வயதிலிருந்து ஏற்படுகிறது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் ஒரு அலுவலகங்கள்ல நாலு பேர் உட்கார்ந்த பிறகு இன்னொருவன் நகர்ந்தான்னா அவனை எப்படி ஒழிப்பது, இவனை எப்படி இங்கு இல்லாமல் ஆக்குவது, நம்மோடு வந்தவன் எப்படி ஒரு சிறந்த பொறுப்பை அடைய முடியும், அவன் வேலையே இல்லாம சம்பளம் இவ்வளவு வாங்குகிறான் என்று இப்படி பேச தொடங்குவது, அவனை ஒழிக்க வேண்டும் என்று என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ எல்லா வேலைகளையும் செய்வது என்பது இது ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பண்பாக இருக்க முடியுமா? யோசித்து பாருங்க. ஆதமுடைய இரண்டு பிள்ளைகளுடைய அந்த வரலாற்றை இறைவன் நினைவு கூற சொல்கிறான். இது கர்ரபா குர்பானன், அந்த இருவருமே இறைவனுக்காக ஒரு குர்பானி கொடுத்த போது அல்லாஹ் அதில் ஒருவருடைய குர்பானி அல்லாஹ் ஏற்கிறான், ஒருவருடைய அந்த வணக்கத்தை அல்லாஹ் ஏற்கவில்லை, மறுத்து விடுகிறான். இந்த காரணத்துல இந்த அடிப்படையினாலேயே அந்த ஒருவரை ஒருவர் கொலை செய்து விடுகிறார். இந்த கொலையை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லி காட்டுகிற போது பூமியில் நிகழ்ந்த முதல் கொலை என்பதால் இனிமேல் உலகத்தில் நடக்கிற அத்தனை கொலையினுடைய பாவத்தின் பங்கும் அவர்களுக்கு இருக்கிறது என்கிற அளவிற்கு பூமியில் முதல் நடந்த ஒரு பெரும்பாவமாக பார்க்கிறோமே, அதற்கு முந்தைய பாவமே இந்த பொறாமை தானே. கொலைக்கு முந்தைய பாவமாக எப்படி இறைவன் அவர் வணக்கத்தை ஏற்கலாம், என்னுடைய வணக்கத்தை ஏற்க மறுக்கலாம் என்பதற்காக அந்த கொலை நிகழுகிறது என்றால், ஒரு வணக்கத்தில் கூட இந்த பார்வை ஒரு கொலை நிகழ்கிற அளவிற்கு சென்றுவிடும், நம்மை கொண்டு சென்று விடும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இந்த பொறாமையினுடைய தீவிரம் இவ்வளவு மோசமான விளைவுகளை அது ஏற்படுத்திவிடும் என்பதை நாம் மறந்து, இன்னும் ஒரு மூமியினுடைய நற்பண்புகளை எல்லாம் சிதைத்து விடும், இரட்டை முகம் கொள்ள செய்யும், நயவஞ்சகத்தன்மை நம்மிடத்தில் இருக்கும். அவரிடத்தில் பேசி இன்னைக்கு இந்த பொறாமை என்பது எவ்வளவு இழிவான ஒரு செயல், இழிவான ஒரு உணர்வு என்றால், இது நிகழ்வது எல்லாம் நம்மளை சுத்தி இருக்கிறவன் தான். யாரோ ஒருவன் நம்மை தெரியாதவன் நம்ம மீது பொறாமைப்பட மாட்டான், யாரோ நம்மை அறியாத ஒருவன் பொறாமைப்பட மாட்டான். நம்மை பற்றி தெரிந்த, நம்மோடு இருக்கிற, நம்மோடு பழகுகிற ஒருவன் தான் இரட்டை முகத்தில் நம்மை பார்க்கிற போது சிரித்து, நாம் பார்க்காத போது நாம் எப்போது விழுவோம் என்று நினைக்கிறான் என்றால் இது எவ்வளவு மோசமான நயவஞ்சகத்தனம், இரட்டை முகம் கொண்டிருக்கிற ஒரு தன்மை என்பதை நாம் பார்க்க வேண்டும். சகோதரர்களுக்குள்ள திருமறை குர்ஆனில் ஒரு அழகிய வரலாறாக இறைவன் சொல்கிறானே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகளில் நற்பண்புடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகுந்த நேசம் செலுத்துகிறார்கள் அவர்கள் மீது. அப்ப அந்த மற்ற ஏனைய சகோதரர்கள் பேசிக் கொள்கிறார்கள், இது காலு ல யூசுஃபு வஹவாஹு அஹப்பு இலைய அபீனா மின்னா, நம்மை விட நம்முடைய தந்தை யூசுப் அவர்களை நேசிக்கிறார், அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும், யூசுஃபை கொன்றுவிட வேண்டும், அல்லது வேறு எங்காவது சென்று அவரை எரிந்து விட வேண்டும் என்கிற ஒரு ஒரு எண்ணம் கொண்டு திட்டம் தீட்டுகிறார்கள். ஓநாய் கடித்து விட்டு சென்றதை போன்ற ஒரு ஏற்பாட்டை, ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அவரை தொலைத்து விட்டு வருகிறார்கள் என்று சொன்னால், இது மாதிரி எல்லா மோசமான காரியங்களுக்கும் பல்வேறு விதமான பாவங்களுக்கும் இது அடிப்படையாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை இந்த திருமறை வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னும் சொல்ல போனா, இறை நிராகரிப்பில் இறைவனை நாம மறுக்கிற அளவிற்கு நம்மை மாற்றி விடுகிற ஒரு மோசமான பண்பாக திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வின் தூதருடைய காலகட்டத்தில் எப்படி இணை வைப்பாளர்கள் இருந்தார்களோ, எப்படி இறை நிராகரிப்பாளர்கள் யூத கிறித்தவர்கள் வேதக்காரர்கள் இருந்தார்களே, அதுல இந்த வேதக்காரர்களை பற்றி இறைவன் சொல்லி காட்டுகிற போது, அதுவும் குறிப்பாக அந்த யூதர்கள், அவங்க அல்லாஹுவின் தூதருடைய வருகையை அவ்வளவு தெரிந்து வைத்திருந்தார்கள். தன்னுடைய ஆண் குழந்தைகளை தெரிந்து வைப்பதை போன்று அல்லாஹுவின் தூதரை அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்கள் இந்த சத்தியத்தை ஏற்க மறுத்ததற்கான காரணத்தை இறைவன் சொல்லி காட்டுகிறான். நீங்களும் அந்த சத்தியத்தை மறுத்து நீங்கள் காஃபிராகி விட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். காரணம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஹசதம் மின் இந்தி அன்ஃபுசிஹிம் மின் பாதி மா தபையன லஹுமுல் ஹக். உண்மை இதுதான் என்று தெரிந்த பிறகும் கூட அவர்கள் மனதில் இருக்கிற பொறாமையினால் தான் இந்த எண்ணம் கொண்டிருக்கிறார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறானே. பொறாமை என்பது இதுதான் சத்தியம் என்று தெரிந்த பிறகும் கூட மறுக்க சொல்லும்.
சத்தியத்திலிருந்து நம்மை வெளியே அப்புறப்படுத்திவிடும். ஏற்பட்ட ஒரு மோசமான ஒரு பண்பாக இந்த பொறாமை இருக்கிறது என்கிற போது இதிலிருந்து மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். இதுல நம்மிடத்தில் போட்டி இருக்கலாம். மார்க்க விஷயத்துல நாம தெரிந்திருக்கிற, நாம் பெற்றிருக்கிற அந்த அறிவாற்றல், திருமறை வசனங்களை படித்திருக்கிற அந்த அறிவை கொண்டு நாம் நம்முடைய செயல்பாடுகளை, நல்ல அமல்களை செய்வதை அல்லாஹ்வின் தூதர் தான் சொன்னாங்க. ரெண்டு விஷயங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் பொறாமை கொள்வதற்கான, போட்டி போடுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லித் தருகிற போது, ஒரு மனிதருக்கு இறைவன் வழங்குகிறான், லா ஹசத இல்லா லா இஸ்னத்தைன், இரண்டு விஷயங்களை தவிர ஒரு மனிதர் பொறாமை கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகிற போது, அதில் முதல் விஷயமாக ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் கிதாப், அல்லாஹ் வேத அறிவை ஒரு மனிதனுக்கு வழங்குகிறான். வகாம பிஹி அனா அல்லைலி, அவர் இரவெல்லாம் நின்று தொழுகிறாரே, நன்மையான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்துகிறாரே, அது மாதிரி நன்மைகளை செய்வதற்கு போட்டி போடணும். வ ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், ஒரு மனிதருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்குகிறான், அவர் அதன் மூலமாக ஃபஹுவ யத்தசத்தகு பிஹி அனா லைலி வ நஹார், பகல் இரவு என்று பாராமல் அதை செலவு செய்கிறாரே, அதை பார்த்து நாமும் அது மாதிரி செய்யணும், நாமும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும் என்கிற ஒரு போட்டி ஒரு மனிதனுக்கு வரலாமே ஒழிய அவனை அழிக்கணும் ஒழிக்கணும் என்கிற பொறாமை இருக்கக்கூடாது. நபித்தோழர்களிடத்தில் இது அதிகமாக பார்க்க முடியுது. நீங்க பாருங்க, முஹாஜிர் ஏழை தோழர்கள் வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்கிறாங்க, செல்வ நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை விட அதிகமாக தான தர்மங்களில் ஈடுபடுகிறார்கள், ஏழைகளாகிய நாங்கள் இது மாதிரியான தான தர்மங்களையோ அடிமைகளை விடுதலை செய்வதை போன்ற நற்காரியங்களில் ஈடுபட முடியவில்லை என்று கேட்கிற போது, போட்டி போடுகிற போது அல்லாஹ்வின் தூதர் சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் என்று தொழுகைக்கு பிறகு சொல்லுங்கள், இது அந்த நிலையை ஈடு செய்யும் என்று அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த போட்டி அவரிடத்துல இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் இப்படியான வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இப்படியான ஒரு நிலை சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த பொறாமை என்கிற ஒரு பண்பற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் வழிகாட்டுகிறது. நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வினுடைய தூதருடைய காலகட்டத்துல சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வின் தூதர் ஒரு ஒரு மனிதரை பார்த்து நற்செய்தி சொல்கிறார்கள். சொல் ஒரு ஒரு தடவை சொல்ற மூணு நாள் இப்படி அல்லாஹ்வின் தூதர் அந்த நற்செய்தியை சொல்கிற போது அவரை பின்தொடர்ந்து ஒரு நபித்தோழர் போறார். அப்துல்லா இப்னு அம்ரு ஆஸ் அவங்க சொல்றாங்க, நான் மூன்று நாட்கள் அவரிடத்துல தங்கி அவர் என்ன செய்கிறார் என்று பார்க்கிற போது கூடுதலாக தனிப்பட்ட வணக்கமோ ஒரு தனித்துவமான எந்த செயல்பாடையும் அவரிடத்தில் நான் பார்க்கல. அப்ப நான் அவரிடத்துல கேட்கிறேன், நான் இதற்காகத்தான் நான் தங்கினேன், நீங்க அப்படி ஒன்றும் செய்யறதாக நான் பார்க்க முடியலையே, ஏன் அல்லாஹுவின் தூதர் உங்களை சொர்க்கவாதி என்று நற்செய்தி சொன்னார் என்று கேட்கிற போது அவர் சொல்கிறார், மாஹுவ இல்லாம ரைத், நீங்க பார்க்கிறதை தவிர நான் வேறு எதையும் செய்வது கிடையாது. ஆனால் நான் என்னிடத்தில் தனித்துவமாக நான் எதை செய்கிறேன் என்றால், லா அஜிது ஃபி நஃப்ஸி லி அஹதி மினல் முஸ்லிமீன கிஸ்ஸா, நான் எந்த ஒரு முஸ்லீமுக்கும் தீங்கிழைக்கிற எண்ணம் என்னிடத்தில் இருக்காது. ஃபகால, அவர் சொல்றாரு, லா அஹ்சுது அஹதன் அலா ஹைரின் ஆத்தாஹுல்லாஹு ஈயாஹு, அல்லாஹ் எந்த முஸ்லீமுக்கு வழங்கி இருக்கிற நன்மைக்காக வேண்டியும் நான் பொறாமை கொள்ள மாட்டேன். இதுதான் ஒரு மனிதரை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்வதற்காக நற்செய்தி சொல்கிற உயரிய பண்பாக அல்லாஹுவின் தூதர் சொல்லித் தருகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் என்றால், அப்பேற்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். அதற்காக நம்முடைய பிரார்த்தனையையும் இறைவனிடத்தில் கேட்கணும். அல்லாஹ்வுடைய திருமறை வசனங்கள் சொல்லி தருகிறது, ரப்பனா இக்ஃபிர் லனா, இறைவா எங்களையும் மன்னிப்பாயாக, வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானில் எங்களை முந்தி சென்றவர்களுடைய அந்த பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக, வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லா லில்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோருக்கு எதிராக பொறாமையை எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே என்கிற பிரார்த்தனையை கேட்டு பொறாமையற்றவர்களாக வாழ்கிற நல்வாய்ப்பை இறைவன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.